வணக்கம், வாங்க நம்ம இன்றைக்கி சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக ஒரு குருமா ஒன்று பார்க்கலாம். அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு அதை வேக வைக்க போகிறோம். சப்பாத்திக்கு பூரி மிக்கிலாம் நிறைய குருமா ரெசிபி இருக்குது. ஆனாலும் வந்து இது போல் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சா நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருளை உருளைக்கிழங்கையும் எடுத்து நம்ம ஒரு சட்டிட்டு குக்கரில் கூட வச்சு ஒரு மூணு விசில் வச்சு வேக வைக்கலாம். நான் சட்டியிலே போட்டு அப்படியே வேக வைக்க போகிறேன். உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு தோலை உரித்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். மேலே உள்ள தோல்லாம் எடுத்துகிட்டு உருளைக்கிழங்குலாம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். எல்லா சமையலுக்குமே நாங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். அதுபோல் நீங்களும் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள், அதான் நல்லது. இப்போ ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொ கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயத்தை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம வெங்காயத்தை அந்த கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம் அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வச்சுக்கிறது வந்து சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். நீங்கள் டேபிள் ஸ்பூனால் ஒன்றரை ஒரு ஸ்பூன் போட்டுக்கங்க. ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். நான் சின்ன ஸ்பூனில் போடுறேன், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாலும் வந்து அந்த இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நீங்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நமக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது தக நான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலையை வந்து முன்னாடியே வேக வச்சுட்டேன். காலையிலே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கருப்பு கலர் கொண்டக்கடலையை நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கருப்பு கலர் கொண்டக்கடலை தான், ஆனால் பார்த்திங்கன்னா நல்லது வெள்ளை கொண்டக்கடலையை விட. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் வெள்ளை கலர் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூனு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூனு எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நாம் வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா கையை வச்சு மசிச்சுக்கலாம். மத்து இருந்தால் மத்து வச்சு கூட நீங்கள் மசிச்சுக்கலாம். ஆனால் கையால் மசிச்சாதான் நல்லா மசிக்க வரும். மசிச்சுட்டு அதையும் நாம் இந்த வாணலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை நல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நாம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்கும் போது நல்லா திக்காகிடும். ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொதித்து நல்லா திக்காகிடுச்சு. நம்மளோட குருமா இப்போ ரெடி ஆகிடுச்சி. இப்போ இது கூட நம்ம பெருங்காய பொடி சேர்த்துட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பூரி செஞ்சுருக்கேன் பாருங்கள். நம்மளோட சேனல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.